இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து யாரை ஒத்துக்கிறோமோ எல்லாத்துக்கும் ஓகேவான ஒரு ஆளை போடுங்க முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்னு சொல்கிறாருங்க சார்.
இல்லை, அவர் சொல்கிறாரு.
ம்
அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பிஜேபி தலைமையோ அல்லது அதிமுக தலைமையோ அதை ஏற்றுக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும்ல.
ம் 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 சரிங்க.
ஏன்னா இப்போ டிடிவி தினகரன்ட்ட ஒரு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது.
இல்லைங்க சார், நிறையா இடத்துல வந்து அதிமுக தோக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இவங்களோட வாக்கு வங்கி இருந்திருக்குங்க சார்.
இல்லை, தோக்கிறதுக்கு முக்கியமான காரணங்களாக இருந்திருக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் தோற்பதற்கு முக்கியமான காரணமாக டிடிவி இருந்திருக்காரு.
அந்த பக்கம் தென் மாவட்டத்தில். ம் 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 ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நம்புறாரு அப்படின்னா,
ம்
தன்னை ஒரு ஜெயலலிதாவாக அவர் நினைச்சுக்கிறார்.
ம் சரிங்க.
நமக்காக வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவர் நம்புகிறார்.
ம் ம்
ஆனால் அப்படியே மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
சரிங்களா?
ம்
என்னுடைய கோட்பாடுபடி மக்கள் திமுக மேலே வெறுப்பாக இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம் ம் ம்
எடப்பாடி பழனிசாமி மட்டும் பிரச்சாரம் பண்ணி இந்த ஓட்டை வாங்கிட முடியுமா?
முடியாதுங்க சார், முடியாது சார். ஒரு ஸ்ட்ராங்கான இல்லைங்க சார், ஒரு ஸ்ட்ராங்கான நெரட்டிவே செட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதிமுக இல்லை, அதான் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்த நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க உங்களால் இதுவரை முடிஞ்சுதா?
ஆ ம்
இல்லை உங்களுக்கு உங்கள் கீழே வேலை செஞ்ச உங்களுக்கு கீழே இருந்த அமைச்சர்கள், நீங்கள் முதல்வராக இருந்தப்போ இருந்த எம்எல்ஏக்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய தொகுதியில் வேலை செய்கிறாங்க, வேலை செஞ்சு அதிமுகவோட கட்சியை, கூட்டணியை விடுங்க, ஃபஸ்ட்டு அதிமுக அப்படிங்கிற கட்சியை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் படுத்துகிறாங்க, மக்கள்கிட்ட போய் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் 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 ம்.
அது வந்து எங்கேயுமே நடக்கலை.